வணக்கம் நண்பர்களே. இன்று திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் முனைவர் சு மீனாட்சி சுந்தரம், அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், பெரியகுளம். இன்றைய அதிகாரம் நூத்தி பத்தொன்பது, பசப்புறு பருவரல். நயந்தவர்க்கு நல்காமை என்ன பசந்த என் பண்பினார்க்கு உரைக்கோ பிற. காதலனை பிரிந்தால் வந்த பசலை யாரிடம் கூற? காதலனை பிரிந்ததால் வந்த பசலை யாரிடம் கூற? அவர் தந்தார் என்னும் பகையால் இவர் தந்து என் மேனி மேல் ஊறும் பசப்பு. காதலர் தந்த பசலை உடலில் பரவுகிறது. சாயலும் நாணும் அவர் கொண்டார் கைமாறா நோயும் பசலையும் தந்து. அழகு நாணத்துக்கு பதிலாக காம நோயையும் பசலையும் தந்தார். உள்ளவன் மன்யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பெறவோ பசப்பு. அவரின் அன்பு பொறாமை நினைக்கின்றேன் ஏனோ இந்த பசலை. உவக்கான் மண்ணின் காதலர் செல்வார் இவக்கான் என் மேனி பசப்பூர்வது. காதலர் பிரிந்தார் இங்கே பசலை. விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கண் முழக்கற்றம் பார்க்கும் பசப்பு. காதலன் தழுவுதலின்றி பசலை படர்கிறது. புள்ளி கிளந்தேன் புலப்பெயர்ந்தேன் புள்ளி கிளந்தேன் புடை பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக்கொள் மத்தே பசப்பு. தழுவல் விலகின் பசலை படர்கிறது. பசந்தால் இவள் என்பது அல்லால் இவளை துறந்தார் அவள் என்பாரில். பசலை கூறும் ஊர் அவர் பிரிவை கூற கூறுவ கூறுவதில்லை. பசலை கூறும் ஊர் அவர் பிரிவை கூறுவதில்லை. பசக்கமன் பட்டாங்கின் மேனி நயப்பத்தார் நன்னிலையர் ஆவாரெனின். கணவர் நம்மை கருதி இந்த பசலை படரட்டும். கணவர் நன்மை கருதி இந்த பசலை படரட்டுமா? கணவர் நன்மை கருதி இந்த பசலை படரட்டும். பசப்பென பேர் பெறுதல் நன்றே நயப்பத்தார் நன்னிலையை துறந்தாரெனின்.
விஜய விஜய
பசலை என பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றாரெனின்.
நடக்கட்டும் நடக்கட்டும் நடக்கட்டும்.
காதலனை தூற்றாது என்னை தூற்றுவது ஏனோ? திருக்குறளை படியுங்கள், திருக்குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
ஆ, போதும் போதும். போங்க. ஆமாம்.